I am also representing a team. You can see Sachin Tendulkar Foundation and the captain is right there.
200 test cricket போட்டிகளில் விளையாடி 15,921 ஓட்டங்கள். ஒரு இன்னிங்ஸ்ல இவர் பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்டம் 248, 51 செஞ்சுரிஸ், 68 ஹாஃப் செஞ்சுரிஸ். பந்து வீச்சுல 46 விக்கெட்டுகள். சர்வதேச ஒரு நாள் 50 ஓவர்கள் கொண்ட cricket போட்டிகள் 463ல விளையாடி 18,426 ஓட்டங்கள். ஒரு நாள் போட்டிகளில் 200 ஓட்டங்களை ஒரு இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட முதல் வீரர் என்ற பெருமை. 49 சதங்கள், 96 அரை சதங்கள். ஒரு நாள் போட்டிகளில் இவர் வீழ்த்திய விக்கெட்டுகளின் எண்ணிக்கை 154. இதில் எத்தனையோ டேர்னிங் பாயிண்ட், போட்டியின் போக்கை மாற்றி அணிக்கு வெற்றியை தேடி தந்த ஓவர்கள். 20க்கு 20 சர்வதேச cricket போட்டிகளில் இவர் விளையாடிய போட்டி ஒன்று, அதுவும் இவருடைய டிஷர்ட் லக்கி நம்பரான 10 இவர் பெற்ற ஓட்ட எண்ணிக்கை, அதுலேயும் ஒரு விக்கெட். IPL உள்ளிட்ட 20க்கு 20 போட்டிகள் பலவற்றில் விளையாடி வேகமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய sachin tendulkar கிரிக்கெட்டின் ஜாம்பவான். இது அத்தனையுமே அவருடைய cricket ஸ்டாட்ஸ் மட்டும்தான். அதை தாண்டி அன்று முதல் இன்று வரை பல தசாப்தங்கள் கடந்தும் cricket ரசிகர்கள் மாத்திரமல்ல, அனைத்து ரசிகர்களும் அனைத்து மக்களும் கொண்டாடுகின்ற ஒரு ஜாம்பவான் sachin tendulkar. உங்க ரோல் மாடல் யாருன்னு நிறைய பேர் கேட்டா பலருக்கு பதில் sachin tendulkarஆக தான் இருக்கும். அந்த இளம் வயதோட துடிப்பான ஆட்டத்தோட நாட்டுக்காக விளையாடிய sachin படைத்த சாதனைகள் எத்தனையோ, இவர் கடந்து வந்த தடைகள் எத்தனையோ. இது எல்லாத்தையும் தாண்டி இந்திய cricket ரசிகர்கள் cricket பார்த்து கொண்டிருக்கிற நேரங்கள்ல அந்த நாட்கள்ல sachin tendulkar ஆட்டம் இழந்ததுக்கு பிறகு டிவி ஆஃப் பண்ணிட்டு தங்களுடைய வேலைகளை மாத்திரம் கவனிச்ச எத்தனையோ தருணங்கள். sachin இருந்தால் நம்பிக்கை, sachin ஆட்டம் இழந்தால் ஏமாற்றம் என்று சச்சினுடைய cricket வரலாறு பேசப்பட்டிருந்தது. sachin நேற்று 51வது பிறந்தநாளை கொண்டாடியிருந்தார். இவருடைய இந்த பர்த்டே கொஞ்சம் செலிப்ரேஷனா சிறப்பாக இருந்தது. என்ன தெரியுமா? இவருடைய மனைவி anjalitendulkar ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்து வறிய மக்கள், வறிய குழந்தைகள், பெண்களுக்கு உதவி செய்து அவர்களோடு சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடிய தருணமாக மாற்றியிருந்தார். சச்சினும் அந்த பிள்ளைகளோட ஃபுட்பால் விளையாடிய காட்சி, அவர்களோடு சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் என்று அந்த அழகிய தருணங்கள் தன்னுடைய சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்திருக்கிறார். sachin tendulkar foundation அப்படின்றதுல நானும் ஒரு மெம்பர் தான். ஆனா இதுக்கெல்லாம் மேனேஜர், டிரெக்டர், வழிநடத்தல் எல்லாமே தன்னுடைய மனைவி anjalitendulkar என்று சச்சினும் சொல்லியிருந்தார். Happy birthday to legend sachin tendulkar.
I am also representing a team. You can see Sachin Tendulkar Foundation and the captain is right there.